ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பாரம்பரியமிக்க திருநெல்வேலி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்ம பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பொதுமக்களுக்கு லட்சங்களாலும் கோடிகளாலும் பல நலத்திட்ட உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு திருநெல்வேலி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட சுத்தமல்லி ஊராட்சி பாரதி நகர்ல பல்நோக்கு கட்டிடம் ரூபாய் 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பல்நோக்கு கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து அவர் வந்து திறந்து வைக்கிறாரு. முக்கியமாக இந்த கட்டிடத்தை அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சட்டமன்றத்திற்குட்பட்ட கோடகநல்லூர் பஞ்சாயத்து கல்லூரியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் அமைப்பதற்கு பூமி பூஜை விழாவில் ஊர் பொதுமக்களுடன் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. முக்கியம் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்கே வந்து ஒரு பல்நோக்கு கட்டிடம் கட்ட போறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே திருநெல்வேலி சட்டமன்றத்திற்குட்பட்ட சீத பற்பநல்லூர் பஞ்சாயத்து கருவநல்லூர் பகுதியில் ரூபாய் 8.60 லட்சம் மதிப்பீட்டில் வந்து புதிய நியாய விலைக்கடையை மக்கள் பயன்பாட்டிற்காக நம்ம நயினார் நாகேந்திரன் MLA அவர்கள் வந்து அங்கே திறந்து வச்சிருக்காரு. அந்த புதிய கட்டிடத்தை திறந்து வச்சிருக்காரு. பொதுமக்கள் எல்லாம் அவ்வளோ சந்தோஷமா கைத்தட்டி நம்ம MLA அவர்கள் திறந்து வைக்கும் போது அவங்க வந்து வரவேற்றிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி திருநெல்வேலியில பல நலத்திட்ட உதவிகள், பல கட்டிடங்கள், பல மக்களுக்கு உதவியாக நம்ம நயினார் நாகேந்திரன் MLA அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் அவருடைய அந்த சம்பளத்தை கூட அவர் வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு தான் அவர் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதனால திருநெல்வேலி தொகுதியில நம்ம வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக நம்ம பாஜகவின் பெருமையை போற்றும் வகையில் அவர் வந்து பல நலத்திட்ட உதவிகளை திருநெல்வேலியில செஞ்சிட்டு இருக்காரு. கண்டிப்பா நம்ம சேனல் சார்பா நயினார் நாகேந்திரன் MLA அவர்களை வாழ்த்தணும். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களும் இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.